கடவுள் அருளை பெற இயலும் என்பது தெய்வீக இறை நம்பிக்கை. அந்த வகையில் நம் அடுத்ததாக காண இருப்பது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடத்துவது ஏன்? பனிரெண்டு வருடங்களை குறிப்பது ஒரு மாமங்கம். தேவதைகளை ஆராதனை செய்வதற்கு குரு பகவானை பிரதானமாக கணக்கில் கொள்வார்கள். குரு பகவான் சராசரியாக ஒரு ராசியில் ஒரு வருடம் காலம் சஞ்சரிப்பார். பனிரெண்டு ராசிகளையும் முழுமையாக ஒருமுறை சுற்றி வருவதற்கு பனிரெண்டு வருடங்களாகிவிடும். குரு பகவானுக்கு நாம் வாழ்கின்ற இந்த அண்டம்தான் பனிரெண்டு ராசி மண்டலமாக பிரிக்கப்பட்டுள்ளது. இப்படி குரு பகவான் இந்த அண்டத்தை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் காலம் பனிரெண்டு வருடங்கள் என வைத்துக் கொள்ளலாம். இவ்வாறு ஒரு மாமங்கம் என்பது தேவதைகளை ஆராதனை செய்வதற்கான கால அளவாக எடுத்துக்கொள்ளலாம். மூலவர் விக்கிரகத்திற்கு அஷ்டபந்தனம் சாற்றி பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள ஆலயங்களில் மட்டுமே பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் செய்வார்கள். அஷ்டபந்தன என்பது பனிரெண்டு வருடங்களில்